வணக்கம் நட்புக்களே. பெற்றோர்கள் அமைவது விதி, நண்பர்களை அமைப்பது மதி.
லைஃப்பில் எல்லா உறவுமே கிடைச்சிரும் நமக்கு. அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைங்க எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஒரு நல்ல நண்பன் கிடைக்கவே மாட்டான். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம், ஒரு நல்ல நண்பன் கிடைக்கிறது.
இதெல்லாம் எவ்வளவு சத்தியமான உண்மையான வார்த்தைகள் இல்லைங்களா? ஒரு குட்டி கதை. இரண்டு நண்பர்கள் காட்டுல போயிட்டு இருக்காங்க. ஒரு நண்பன் திடீர்னு கத்துறான். இன்னொருத்தன் பயந்து போய் ஏன்டா கத்துற அப்படின்னு கன்னத்துல அடிச்சிடுறான். அடி வாங்கினவன் இப்படி கத்துனாதான் வழியில உள்ள மிருகங்கள்லாம் பயந்து ஓடிரும், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு பக்கத்துல இருந்த மண்மேட்ல போய் என் நண்பன் இன்று என்னை கன்னத்தில் அடித்து விட்டான் என்று எழுதுறான். எழுதிட்டு சொல்றான், இப்படி மண்ணில் எழுதுனாதான் மன்னிப்புங்கிற காத்து தானா வந்து அதை அழிச்சிட்டு போயிரும் அப்படின்னு விளக்கம் கொடுக்குறான். இப்ப ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க ஒரு மலை உச்சியை நோக்கி. அப்படி மலையில ஏறும் பொழுது அடி கொடுத்தவனுடைய காலு சறுக்கி கீழே உருண்டு வர்றான். அப்ப கத்துறான், நண்பா கையை கொடு, என்னை காப்பாத்து அப்படின்னு. அடி வாங்கினவன் தன் உயிரையும் பொருள்படுத்தாமல்
ஆனா அவன் என் நண்பன். யாருக்காகவும் நான் அவனை விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஓடி சென்று கையை கொடுத்து அவனை காப்பாற்ற முயற்சி செய்யும் பொழுது இருவருடைய காலும் வழுக்கி கீழே உருண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். திடீர்னு ஒரு மரக்கிளையை பிடித்து இரண்டு பேரும் தப்பித்துக் கொள்கிறார்கள். இப்போ அடி கொடுத்தவன் பாறையில போய் எழுதுறான், என் நண்பன் இன்று என் உயிரை காப்பாற்றி விட்டான் அப்படின்னு எழுதிட்டு, இப்படி பாறையில் எழுதுனாதான் என்றென்றைக்கும் அது அழியாமல் அப்படியே இருக்கும். அதை போல நம் இருவரின் நட்பும் என்றென்றைக்கும் அழியாமல் அப்படியே இருக்க வேண்டும்
மூழ்காத ஷிப்பே friendship.
என்று விளக்கம் கொடுக்கிறான். மன்னிப்பதும் மறப்பதும் தானே உண்மையான friendship. எந்த ஒரு உறவு முறையுமே இல்லாமல் தன் உயிரையும் கொடுக்க முன் வருகிறானே அவன்தானே உண்மையான நண்பன், உண்மையான தோழன். இவ்வளவு ஏன், நாம் ஒரு ஃபங்க்ஷன் வச்சு நடத்துறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபங்க்ஷன்ல பந்தியில சாப்பிட்றதுக்காக மாமா, சித்தி, சித்தப்பா, அத்தை, நண்பன் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் லேட்டா வந்து உடனடியா சாப்பிட்டு போனோம், எமர்ஜென்சின்னு கேட்கிறாரு. நாம யாரை எழுப்புறது? மாமாவை எழுப்புனா வருத்தப்படுவாங்க, சித்தி எழுப்புனா வருத்தப்படுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உரிமையோட ஓடி சென்று நண்பன்கிட்ட போய், நண்பா கொஞ்சம் எழும்புடா, இவங்க உட்காரட்டும், அப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து உட்காரலாம் மச்சி அப்படின்னு உதவி நண்பன்கிட்ட தானே கேட்போம். அவனும் உடனடியாக இதுல என்ன மச்சி இருக்கு, அவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு உடனடியாக விட்டு கொடுப்பான். இவன் தானே நண்பன். ஆடை விலகும் பொழுது கை தானாக ஓடி சென்று அதை சரி செய்ய முயற்சிக்கும். இதை போல உடனடியாக ஓடி சென்று உதவி செய்பவன் தானே உண்மையான நண்பன். உடுக்கு இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு.